கேத வீட்டில் உட்காந்து பேசுவாங்க சார். ஏன்னா மருமையை வந்து வெளிநாட்டில் இருக்கார், வரணும் 2 நாள் ஆகும் இருக்க பாடி அப்படியே வச்சுட்டு சும்மா இருக்கவங்களுக்கு இந்த சுண்டல் பயிர் கொடுப்பாங்க. வந்திருந்த துக்க விசாரிக்க வந்தவங்க சுண்டலை சாப்பிட்டுக்கிட்டே ஒருத்தன் சொல்கிறேன், என்ன பெரிய சுண்டல், அவங்க மாமன் சத்துக்கு நல்ல டேஸ்ட்டாக போட்டிருந்தாங்க, இவங்க பெரிய பஞ்சத்துக்கு உப்பு அப்படி ஒன்றும் எடுப்பா இல்லையே. உடனே பார்க்க விடுங்க, அவங்க சித்தப்பா சாருக்கு நல்லா போடுவாங்க. எங்கே ஒரு சுண்டலுக்கா 3 கொலையை பண்ணிட்டேன் சார் முச்சந்தில் உட்காந்து. இது எங்கே பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் நம்ம தென் மாவட்டங்களில் தான் ரசிக்க முடியும் சார். கேத வீட்டில் கூட மகிழ்ச்சி நம்ம ஊரில் பார்க்கலாம் சார். குண்டடிப்பட்டு பாடியை கொண்டு வந்திருக்காங்க பையனுக்கு, ஒத்த பையன் இறந்துட்டான். அவர் கோமணத்தை கட்டிட்டு வந்தவர். என்ன முறையா சார் இப்படி ஆகிப்போச்சு? நான் மாமா சொல்ல, எப்படி இப்படி பட்டாளத்தில் துப்பாக்கி சூடு நடக்கும்போது கண்ணுங்களை குண்டு பட்டு இப்படி செத்துட்டேன். நல்ல வேலைக்கு கொஞ்சம் மேலே விட்டுருந்தா கண்ணு போயிருக்கும் பாருங்க. அவன் ஆளே போய் கிடைக்கான் சார். அதையும் கேட்டு நல்ல வேலைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி மேலே விட்டுருந்தா கண்ணு போயிருக்கும். ரெண்டு பேரும் உட்காந்து பேசுகிறேன். இதெல்லாம் நினச்சி பார்க்க முடியுமா? இதான் சார், இதான் வேணும். கடந்த காலம் என்பது உடைந்த பானை, வருங்காலம் என்பது மதில் மேல் பூனை, நிகழ்காலம் என்பதான் கையில் உள்ள வினை. இந்த நிமிடத்தை நீங்கள் ரசிக்கணும்.